இணைந்துள்ள மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். தியானமே யோகம், யோகமே ஞானம். தவத்திற்கு தயாராவோம். சுகாசனத்தில் அமர்ந்து கை விரல்களை கோர்த்து மடியில் வைத்து கண்கள் மூடி முதுகுத்தண்டு கழுத்து நேராக இருக்குமாறு அமர்ந்து கொள்வோம். என் சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. ஆசான் சூக்குமமாக நம் அனைவரோடும் இணைந்து இந்த தவத்தினை சிறப்பாக அருள்வார்களாக. அமைதியான மனநிலையில் நம் சுவாசம் உள்ளும் புறமும் செல்வதையே உற்று கவனிப்போம். சீரான இயல்பான சுவாசம், தெய்வீகமான சுவாசம். ஆழ்ந்த சுவாசம் ஐந்து முறை இழுத்து விடுவோம். நம் இரண்டு நாசியின் வழியாக சுவாசம் உள் செல்கிறது, வெளியே வருகிறது. சுவாசத்தையே கவனிப்போம். மனதை விரித்து உடல் அளவிலும் மெதுவாக விரிந்து அசைவற்று தவநிலையில் அமர்ந்துள்ள நம் பருவுடலையே கவனிக்கிறோம். உச்சி முதல் பாதம் வரை நம் பருவுடலை கவனிக்கிறோம். சுய தரிசனம். அனைத்து திசைகளிலும் பரந்து விரிந்து விரிந்து உயர்ந்து செல்கிறோம். பிரபஞ்சத்தின் மத்தியில் அமர்ந்திருப்பதை பாவனை செய்வோம். எல்லையற்ற தூய வெளி. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள கோடான கோடி நட்சத்திரங்கள், அண்டங்கள் மற்றும் கோள்களையும் சூழ்ந்து அழுத்தி அவற்றிலிருந்து வரும் வான்காந்த தெய்வீக ஆற்றலையும் சேர்த்து நம்மையும் சூழ்ந்து அழுத்துவதை பாவித்து உணர்வோம்.
இடத் தூய்மை. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அருளாற்றல் அந்த தெய்வீக மகாசக்தி நம் உடலிலும் உயிரிலும் பாய்ந்து நிரம்புவதை பாவித்து உணர்வோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்புவதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்புவதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்புவதை உணர்கிறோம். அருட்காப்பு. நம் குருமகான் அருளிய இந்த காப்பானது இறை ஆற்றல் எப்பொழுதும் ஒரு வளையம் போல் நம்மை சுற்றிலும் காப்பாக அமைவதை உணர்வோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம். அன்னையின் உருவத்தை மனதில் நினைத்து நன்றியுணர்வோடு வணங்கிப்போம். தந்தைக்கு வணக்கம். தந்தையின் முழு உருவத்தை மனதில் நிறுத்தி நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருள் தந்தை vethathiri maharishi அவர்களுக்கு வணக்கம். குருமகான் அவர்களின் முழு உருவத்தை மண் நம் மனக்கண் முன் நிறுத்தி நன்றி உணர்வோடு வணங்கிக் கொள்வோம். சித்தர்கள், ஞானியர்கள், மகான்கள், யோகிகள், ரிஷிகள், மகரிஷிகள் அனைவரையும் வணங்கி இந்த தவத்தினை துவங்குவோம். மனோன்மணிய thavam. ஆழ்ந்த அமைதியான மனநிலையிலே மிக உயர்ந்த தவமாகிய மனோன்மணி தவத்தை ஏற்ற இருக்கிறோம். மனம் ஒரு மணி, மனோன்மணி. தொடக்கம் ஆக்கினை குண்டலினி மகாசக்தி மூலாதாரத்திலிருந்து எழுந்து சுழுமுனை வழியாக ஆக்னா சக்கரத்தில் அமரட்டும். ஆக்கினை புருவ மையம், புருவ மையத்தின் மையத்திலே சற்று உட்புறமாக மனம் ஒடுங்கி ஒடுங்கி ஆக்கினை உணர்வில் லயமாகட்டும். ஆக்கினை புலன் கடந்த அறிவு, இதுவே ஆறாம் அறிவு. ஆக்கினை மையத்தில் ஒடுங்கி ஒடுங்கி மனம் தனது மூலமான உயிரோடு லயமாக நிற்கிறது. ஆக்கினை உணர்வை நன்கு உணர்வதற்காக அனைவரும் கண்களை மெதுவாக ஒரு அரைக்கண் அளவுக்கு திறந்து இரண்டு இமைகளுக்கு இடையில் உள்ள இடைவெளியை பாருங்க. கூர்ந்து பாருங்க. ஒடுங்கி பார்க்கிறோம். அப்படியே கண்களை மூடி ஆக்கினை மையத்துக்குள்ள வாங்க, ஒடுங்கி வாங்க. அனைவருக்கும் ஆக்கினை உணர்வு முழுமையாய் உணர்வாகிறது. அந்த உணர்வோடு ஒன்று நிற்கிறோம். அந்த உணர்வாகவே மாறி இருக்கிறோம். ஆக்கினையை உணர்வின் லயமாகி நிற்கிறோம். அங்கு உணர்வு மட்டுமே, அந்த ஆக்கினை உணர்வு மட்டுமே.
ஆக்கினை உணர்வில் உணர்வாய் ஒடுங்கிய மனம் ஆக்கினை மையத்திலிருந்து மேலும் ஒடுங்கி ஒடுங்கி உட்புறமாய் ஒடுங்கி ஒடுங்கி மனோன்மணி மையத்தில் நிலை கொள்ளட்டும். நாக்கை மடித்து உள் அன்னத்தில் லேசாக ஒரு அழுத்தம். உள் நாக்குக்கு மேலே புருவ மையத்துக்கும் பிடரிக்கும் மையத்திலே மனம் நிலைக்கட்டும். மனோன்மணி புருவ மையத்திலிருந்து புருவ மையத்தின் மையத்தில் உட்புறமாக ஒடுங்கி ஊடுருவி ஊடுருவி மனோன்மணி மையத்தில் மனம் லயமாக நிற்கிறது. நாக்கை மடித்து மேல் அன்னத்தில் உள்நாக்கு பகுதியிலே லேசாக ஒரு அழுத்தம். அனைவருக்கும் மனோன்மணி மையம் முழுமையாய் இயக்கம் பெற்றுக் கொண்டிருக்கிறது. மனோன்மணி இரண்டு காது முடிச்சுக்கும் இடையே மையத்திலே புருவ மையத்துக்கும் பிடரிக்கும் மையத்திலே இரண்டு கோடுகளும் இணையும் இடம். மனோன்மணி உள் நாக்குக்கு மேலே மனோன்மணி மையம். மனம் ஒடுங்கி மனோன்மணி மையத்தில் லயமாகி அதனோடு கலந்து கரைந்து நிற்கிறது.
nanmani, மன அலைகள் இல்லாத ஒரு நிலை, நிசப்தமான அமைதி. அசைவற்ற மனம், மனோன்மணியோடு ஒன்றி கலந்து லயமாகிய மனம், ஆழ்ந்த அமைதி. ஆழ்ந்த அமைதி. ஆழ்ந்த அமைதி. நாக்கை மடித்து உள்நாக்கு பகுதியிலே லேசான ஒரு அழுத்தம்.
மனம் மனோன்மணியத்தில் ஒன்றி ஒடுங்கி கலந்து கரைந்து மனம் ஒரு ஆனந்த உணர்வில் பேரமைதி உணர்வில் நிலைத்து நிற்கிறது. nanmani, nanmani, மனோன்மணியத்தில் ஒடுங்கிய மனம் மெதுவாக மேலும் நகர்ந்து நகர்ந்து பிடரிக்கண், புருவ மையத்திற்கு நேர் எதிரே பிடரிக்கண், புருவ மையத்தின் மையத்திலே ஆக்கினை, அதனுள் ஒடுங்கி ஒடுங்கி மையத்திலே nanmani, மேலும் நகர்ந்து நகர்ந்து பிடரிக்கண், புருவ மையத்தின் நேர் எதிரே பிடரிக்கண் மையம் அனைவருக்கும் உணர்வாய் இயக்கம் பெற்றுக் கொண்டிருக்கிறது. பிடரிக்கண், பிடரிக்கண் மையத்திலிருந்து மெதுவாக உயர்ந்து உயர்ந்து துரியம், தலை உச்சியின் மையம், பிரம்ம மந்திரம் என்னும் சகசிராதார மையம். துரியம், உச்சியின் மையத்தில் ஒரு புள்ளி அளவிற்கு ஒடுங்கி வருகிறோம். நல்லா ஒடுங்கி வருகிறோம். துரியம், சகசிராதார மையம். அந்த உச்சியின் மையத்திலிருந்து நேராக உட்புறமாக அந்த nanmani மையத்தை பார்க்கிறோம். ஒடுங்கி பாருங்க. உச்சியின் நினைவோடு nanmani மையத்தில் பார்க்கிறோம். nanmani நினைவோடு உச்சியின் மையத்தில் மனம் நிற்கட்டும். துரியம். அனைவரும் மூன்று முறை அஸ்வினி முத்திரை செய்து உச்சியில் மனதை லயமாக்குங்கள்.
உச்சியின் மையத்தில் ஒரு அழுத்த உணர்வு. அந்த அழுத்தத்தால் ஒரு மெல்லிய சுழல் இயக்கம். துரிய சக்கரம் சுழன்று இயங்கட்டும். துரியம், துரியம், அழுத்த உணர்வோடு துரியம். ஆயிரம் இதழ் தாமரை, அந்த ஆயிரம் இதழ் தாமரை மலர்ந்து நிற்கிறது. உச்சியிலே ஒரு மலர்ச்சி. ஆயிரம் இதழ் தாமரை என்று சொல்லப்படும் சகசிராதாரம் விரிந்து மலர்ந்து சுழன்று இயக்கம் பெறுவதை உணர்ந்து கொண்டிருக்கிறோம். சகசிராதாரம் என்ற உச்சியின் வழியாக பிரபஞ்ச சக்தி உடலுக்குள்ளாக அழுத்தமாய் பாய்ந்து கொண்டிருப்பதை உச்சியின் மையத்திலிருந்து உணர்ந்து பார்க்கிறோம். பிரபஞ்ச சக்தி அறிவு போல் அழுத்தமாய் உச்சியின் வழியாக உடலில் முழுவதும் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. தூய இறை சக்தி உடல் முழுவதையும் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. உடல் முழுவதும் தெய்வீக சக்தியால் நிரம்பட்டும். ஒவ்வொரு செல்களும் பிரபஞ்ச ஆற்றலால் நிரம்பி ததும்பிக் கொண்டிருக்கிறது. அனைத்து உடல் செல்களும் தூய்மை பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆரோக்கியம் அடைந்து கொண்டிருக்கிறது. அப்படியே உச்சியிலிருந்து பாதம் வரை உடல் முழுவதும் விரிந்து பார்க்கிறோம். உடல் பூரண ஆரோக்கியம் பெற்றுக் கொண்டிருக்கிறது.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சங்கல்பம். தெய்வீக அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வோம். தெய்வீக அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வோம். தெய்வீக அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வோம். வாழ்த்துக்கள். அன்பும் கருணையோடு அனைவரையும் மனதார வாழ்த்துவோம். வாழ்க்கை துணையை வாழ்த்துவோம். பெற்ற மக்கட் செல்வங்களை வாழ்த்துவோம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை வாழ்த்துவோம். நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவரையும் வாழ்த்துவோம். தினசரி கடமைகளில் நம்மோடு தொடர்புடைய அன்பர்களை வாழ்த்துவோம். இன்னல் புரிவோர், எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருந்தால் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம். இனி வரும் வாழ்த்துக்களை அனைவரும் இணைந்தே வாழ்த்துவோம். ஆசான் அருள் தந்தை vethathiri maharishi அவர்கள் அருளிய வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம் வாழ்க வளமுடன். tamil anandha yogam வாழ்க வளமுடன். ஆழியார் அறிவு திருக்கோயில் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தில் இணைந்த அருள் சேவை செய்யும் அனைத்து அருள் தொண்டர்களும் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகம் தவத்தில் இணைந்துள்ள அனைத்து மெய்யன்பர்களும் அவர்களின் அன்பு குடும்பமும் தொழில் வளங்களும் பிள்ளைகளின் கல்வி வளமும் ஆன்மீக மேம்பாடும் வாழ்க வளமுடன். உலமக்கள் அனைவரும் இறை உணர்வும் அறநெறியும் பெற்று வாழ்க வளமுடன். இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக நலவேட்பு. உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள் உணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்த நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்தொண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனித குலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மழை வாழ்த்து. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம் மனதில் அமைதி நிலவட்டும். நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும். இந்த உலகம் முழுவதும் அமைதி நிலவட்டும். அமைதி, அமைதி, அமைதி. ஓம். சாந்தி, சாந்தி, சாந்தி. இரு கைகளையும் மெதுவாக தேய்த்து கண்களில் ஒற்றி முகத்தை வருடி இரு கைகளையும் மெதுவாக தலைக்கு மேல் உயர்த்தி சேர்த்து வைத்து ஒரு ஆழமான மூச்சு இழுத்து விடவும். பிறகு மெதுவாக கைகளை கீழே இறக்கி மென்மையாக கண்களை திறந்து உள்ளங்கைகளை அருட்பார்வையாக பார்க்கவும். இந்த தவத்தினை சிறப்பாக அருளியமைக்காக இறை நிலைக்கும் குரு மகான்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.